படிக்காதவங்க எல்லாம் ஒழுக்கமாக தான் இருக்காங்க. படிச்சு நீங்க தான் இப்படிலாம் பண்றீங்க. நீங்க படிக்கணும்னு தான் பாட புத்தகத்துல முதல் பக்கத்திலே தீண்டாம ஒரு பாவ செயல்னு போட்டிருக்கு. அதை படிச்சுட்டே இப்படி பண்றீங்களே. இங்க வாங்கம்மா, கவலைப்படாதீங்க. உங்க நிலைமை மாறும், நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்களுக்கு பட்டாவோட வீடு கட்டி தரோம். உங்க பசங்க படிக்கிறதுக்கும் வழி பண்ணி தரோம். இப்போ வாங்க சாப்பிட்டுங்க.
கடிதாசி எழுதி தரேன், அது போய் மெட்ராஸில் கொடுக்க சொல்லு. அங்கே உன் பொண்ணுக்கு தங்குறதுக்கு இடமும் மேல் படிப்புக்கான எல்லா வசதியும் செஞ்சு தருவாங்க. ஏன்னா பெண்களுக்கு கல்யாணம் புருஷனை தாண்டியும் வாழ்க்கை இருக்கு. ஆணும் பெண்ணும் சமம். நான் இந்த ஜாதி மதத்தை எதிர்க்கிற முக்கியமான காரணமே ஜாதி மதம் கலாச்சாரமும் இது எல்லாமே பெண்களை அடிமையாக்குறது தான். இன்னொருத்தர் வீட்டுக்கு போனால் பொண்ணை போட்டு பூட்டுறது போல் அடிமைத்தனம் வேறு எதுவும் இல்லை. ஆம்பளைங்களை திருத்தணும்னா பெண்களுக்கு துணிவு வேணும். பெண்கள் பிடிச்ச துறையில் சாதிக்கணும், சமுதாயத்தில் மேலே வரணும். இதுதான் இந்த கிழவனோட ஆசை, கனவு, லட்சியம்னு எல்லாமும். நீ போய் அவளை படிக்க சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. நீங்கள் என்ன நடிச்சீங்க?
குளத்தியா நடிச்சேன்.
வேற நாட்டுல அகதியா இருக்கிற பத்தி பேசுற நீங்க சொந்த நாட்டுல அகதியா இருக்கிற எங்களை ஏன் சாமி கண்டுக்க மாட்டீங்க? எங்களுக்கு ரேஷன் கிடையாது சாமி, ஓட்டு கிடையாது, வீடு கிடையாது சாமி. ஏன் நாங்க இங்கதான் பிறந்தோம் வளர்ந்தோம், எந்த ஆதாரமும் இல்லை சாமி.
வெரி குட். வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.